அன்பானவர்களே, இப்போ நம்ம பார்க்குற இந்த மூலிகை தாங்க சர்க்கரை கொல்லின்னு சொல்லக்கூடிய சிறு குறிஞ்சான். இதோட பேரை பாருங்க, சர்க்கரை கொல்லி. சர்க்கரை நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் கணக்கில் அடங்காத பேர் இருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இந்த மூலிகை முறையாக பயன்படுத்தும் போது சர்க்கரை நோயிலிருந்து நம்ம விடுபட்டுடலாங்க. ஆனால் வெறும் இந்த மூலிகை மட்டும் சாப்பிட்டா நமக்கு நிரந்தர தீர்வான்னு கேட்டால் கிடையாதுங்க. இது நம்மளை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயிலிருந்து அதோட பாதிப்பு தாக்கத்திலிருந்து அப்போதைக்கு அதை கட்டுப்படுத்தும். இதோட சேர்த்து இன்னும் சில மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம எடுக்கும்போது சர்க்கரை நோயிலிருந்து நம்ம விடுபட்டுடலாங்க. இப்போ சர்க்கரை நோய் பாதிப்புக்கு ஆளானவர்கள் யாராக இருந்தாலுமே உடம்பு ரொம்ப பலவீனமாக, கை கால்லாம் ஒரு தெம்பு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பலவீனத்தை போக்கி அதற்கான தகுந்த மருந்துகளோடு நம்ம அந்த சர்க்கரைக்குள்ளியும் சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குங்க. நிரந்தர தீர்வு கிடைக்கும். இதற்கு அந்த உணவு பத்தியத்தோடு இந்த மருந்துகளை நம்ம முறையாக எடுக்கும்போது நம்ம அதிலிருந்து எளிய முறையில் விடுபட்டலாம். என்னதான் நீங்கள் சர்க்கரை நோய்க்கு எந்த வைத்தியம் பார்த்தாலும் எந்த மருத்துவம் எடுத்தாலுமே உணவு கட்டுப்பாடு இல்லை என்றால் சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் முழுமையாக மீண்டு வர முடியாதுங்க. இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறணுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம கிழவன் சாமி வைத்தியத்தை தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி.